யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவரணி சார்பில் திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வு தொடர்பான பொய்யான வாக்குறுதியை கூறியதன் காரணமாக நீட் தேர்வை எதிர்கொள்ள போதிய விழிப்புணர்வு இல்லாமல் 22 மாணவ மாணவிகள் உயிரிழந்ததாக திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அருகே உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அதிமுக மாணவரணி சார்பில் நடைபெற்றது. நீட் தேர்வில் தோல்வியடைந்து மன உளைச்சல் காரணமாக 22 மாணவ மாணவிகள் தங்கள் இன்னுயிரை இழந்த அனைவருக்கும் அதிமுக ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட மாணவரணி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலியும் செலுத்தப்பட்டன. அதிமுக மாநில மாணவரணி துணை செயலாளர் பூவை சல்மான் ஜாவித், திருவள்ளூர் மத்திய மாவட்ட மாணவரணி செயலாளர் நெற்குன்றம் சதீஷ்குமார் குப்புரத்தினம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ்.ஆர்.ராஜேஷ், திருவள்ளூர் மத்திய மாவட்ட மாணவரணி செயலாளர் டேவிட் ராஜன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பி.வி.பாலாஜி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ்.என்.ஜி.சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், பிற அணி செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இந்நிகழ்வில் அதிமுக திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து நிலை மாணவரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.
பொய் வாக்குறுதியை நிறைவேற்றாத காரணத்தால் 22 மாணவ மாணவிகள் இன்னுயிர் இந்த திமுக ஆட்சி ஏற்றதிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் உயிர்நீத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நிகழ்வினை கண்டித்து திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவர் அணியின் சார்பாக இந்த அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியில் இப்பொழுது நம்முடைய கழகத்தின் அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ப. பெஞ்சமின் அவர்கள் இப்போது ஒரு சில நிமிடம்.
நாம் நித்தனம்தான் வணங்கும் நம் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களுடைய வழியில் இன்றைக்கு நமது இயக்கத்தை வலிவோடு வழிநடத்தி வருகின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய சட்டமன்றத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கக்கூடிய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவருடைய ஆணையின்படி இன்றைய தினம் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவர் அணிகளின் சார்பில் இன்றைக்கு நீட் தேர்வு ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசினால் தங்கள் இன்னுயிரை இழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்ற இந்த அறப்போராட்டத்திலே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் பி.வி. ரமணா அவர்களே, இந்த அறப்போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு அண்ணன் மாதவரம் வி. மூர்த்தி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் சிறுணியம் பலராமன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் திரு we. Alexander அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அன்பண்ணன் திருத்தணி கோ ஹரி அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக மருத்துவருடைய செயலாளர் அன்பண்ணன் டாக்டர் பி. வேணுகோபால் அவர்களே, அதே போன்று இந்த அறப்போராட்டத்திலே கலந்து கொடுக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அன்பண்ணன் ராயபுரம் ஆர் மனோகரன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அருமையண்ணன் கே குப்பன் அவர்களே, அருமையண்ணன் என்.எஸ். இரா மணிமாறன் அவர்களே, மாவட்ட மாணவருடைய செயலாளர்கள் சதீஷ் அவர்களே, எஸ்.எம்.ஜி. சீனிவாசன் அவர்களே, டேவிட் ராஜன் அவர்களே, ராகேஷ் அவர்களே, பாலாஜி அவர்களே, அன்பு தம்பி சல்மான் ஜாபித் அவர்களே மற்றும் இந்த கோகுல் அவர்களே, இந்த அறப்போராட்டத்திலே கலந்து கொடுக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளே, மாவட்டத்தினுடைய பிற அணி நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழகத்துடைய செயலாளர்களே, வட்ட வார்டு கழகத்துடைய செயலாளர்களே, கிளை கழகத்துடைய நிர்வாகிகளே, இந்த அறப்போராட்டத்தை ஏற்பாடு செய்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக மாணவர்களைச் சேர்ந்த பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பொறுப்பாளர்களே, கழகத்துடைய முன்னோடிகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, முன்னாள் உள்ளாட்சியுடைய பிரதிநிதிகளே மற்றும் இந்த அறப்போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை கழகத்துடைய பொறுப்பாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை நாங்கள் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த அஞ்சலி அறப்போராட்டத்தினுடைய நோக்கம் நீட் தேர்வு ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி இன்றைக்கு தமிழகத்திலே கொல்லைப்புறத்திலே ஆட்சிக்கு வந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசினால் தங்கள் இன்னுயிரை இழந்த 22 மாணவ மாணவிகளுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு அறப்போராட்டத்தை இங்கே நடத்தி கொடுக்கின்றோம். இன்றைக்கு ஆட்சியில் இல்லை என்று சொன்னாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுடைய உரிமைகளுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொன்னால் அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதன் ஒப்பற்ற பொதுச் செயலராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள். இன்றைக்கு இந்த நீட் தேர்வை பொறுத்த மட்டில் இந்த விடியாத அரசு இன்றைக்கு இந்த ரகசியம் இருப்பதாக பொய் கூறுவதன் காரணமாக இன்றைக்கு பல்வேறு மாணவ மாணவிகள் எல்லாம் இன்றைக்கு தனது இன்னுயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியது இந்த விடியாத அரசு. ஆனால் கடந்த காலங்களிலே புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்ல அரசை வழிநடத்திய எங்களது கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்படி இந்த நீட் தேர்வை எதிர்கொள்வதற்காக இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு முதலமைச்சருக்கும் உதித்திராத ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு எத்தனையோ ஏழை குடும்பத்தில பிறந்த அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் தனது மருத்துவ கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு 7.5% உள்ஒதுக்கீட்டை வழங்கிய பெருமைக்கு சொந்தக்காரர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள். இன்றைக்கு ஆட்சியில் இல்லை என்று சொன்னாலும் கூட இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி அவர்களை இந்த 7.5% உள்ஒதுக்கீட்டில பயன்பெற்றிருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகள் எல்லாம் நன்றி சொல்லக்கூடிய இடமாக இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி இல்லத்துக்கு செல்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு ஆளுகின்ற அரசினுடைய முதலமைச்சர் இல்லத்திற்கு செல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கடந்த காலத்திலே 4 ஆண்டுகள் 2 மாதம் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லரசை வழிநடத்திய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய எந்த முதலமைச்சருக்கும் உதித்திராத ஒரு திட்டத்தை இந்த 7.5% உள்ஒதுக்கீட்டை அந்த மருத்துவராக கூடிய கனவை அரசு பள்ளியில படித்த அந்த மாணவன் மாணவிக்கெல்லாம் ஒரு வருஷத்திற்கு 300க்கும் மேற்பட்ட டாக்டர்களை உருவாக்கி தந்த பெருமைக்கு சொந்தக்காரராக பெருமையோடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு தலைமை, எப்படிப்பட்ட ஒரு அன்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இன்றைக்கு 4 ஆண்டுகள் தனது தேர்தல் அறிக்கையில ஆளுகின்ற இந்த விடியாத திமுக அரசுடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று பொய் சொல்லி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் இன்றைக்கு அந்த நீட் தேர்வை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி பொய் கூறி இன்றைக்கு மாணவ மாணவிகளை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு 22 மாணவ மாணவிகள் தனது இன்னுரை மாய்த்துக் கொள்ளக்கூடிய சம்பவம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு காரணமான இந்த விடியாத திமுக அரசை கண்டித்துத்தான் இப்படிப்பட்ட கண்ணீர் அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையில இந்த அறப்போராட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக என்றைக்குமே மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம், மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் என்று சொன்னால் அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல், எல்லாம் இன்னும் ஒரு வார வருடத்திற்குள்ளாகவே சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி கூட்டணி தான் மீண்டும் 2026 ஆட்சி அமைக்கும் அமைக்கும் என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் பற்றி தொட்டியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக மாணவர் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமைத்து தருவார்கள் தருவார்கள் என்ற நல்ல நேரத்தில் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த 22 மாணவிகளுடைய தன்னுயிர்ந்த அவர்களுக்காக இந்த கண்ணீர் அஞ்சலியை பொறுமையோ அமைதியோடு நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
கண்டன கோஷங்களை எழுப்புவார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் அந்த கோஷங்களை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொடுங்க, எல்லாரும் கொடுங்க. மேலையும் கொடுப்பா, மேலையும் கொடு, மேலையும் கொடு.
என்னாச்சு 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 என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு? என்னாச்சு என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம். பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். ஸ்டாலின் அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். ஸ்டாலின் அரசே பதில் சொல். ஓடி போச்சு, ஓடி போச்சு, ஓடி போச்சு, ஓடி போச்சு. 4 வருஷம் ஓடி போச்சு, ஓடி போச்சு, ஓடி போச்சு. 4 வருஷம் ஓடி போச்சு. மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா. வெக்கமானது, வெக்கமானதை மறந்து போச்சா, வெக்கமானதை மறந்து போச்சா. திறந்தாச்சா, திறந்தாச்சா, சூடு சொரணை திறந்தாச்சா, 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 சூடு சொரணை திறந்தாச்சா.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள். என்னாச்சு, என்னாச்சு? தீர்மானங்கள் என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தீர்மானங்கள் என்னாச்சு? கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். காணவில்லை, காணவில்லை, கனிமொழியை காணவில்லை, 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 கனிமொழியை காணவில்லை.
தடுக்கவில்லை, தடுக்கவில்லை, மாணவர் இறப்பை தடுக்கவில்லை, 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 மாணவர் இறப்பை தடுக்கவில்லை. என்னாச்சு, என்னாச்சு? 1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு?
1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கிறோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, மக்களை இனியும் ஏமாற்றாதே, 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 மக்களை இனியும் ஏமாற்றாதே.
மக்களை இனியும் ஏமாற்றாதே.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள், தோல்வியை ஒப்புக்கொள்.
ஒப்புக்கொள், ஒப்பு.
பதவி விலகு, பதவி விலகு, உதயநிதியே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு. தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், மாணவர் இறப்பை தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், தடுக்க வேண்டும், மாணவர் இறப்பை தடுக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும்.
பதவி விலகு, பதவி விலகு, பொம்மை ஸ்டாலினே பதவி விலகு, பொம்மை ஸ்டாலினே பதவி விலகு.
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடியார்.
இப்பொழுது நாம் அனைவருக்கும் வலதுபுறம் இடதுபுறம் அந்த பேனர்கள் வைக்கப்படுகிற அஞ்சலி செலுத்துகின்ற பேனர்கள், ஒவ்வொரு பேனருக்கு கீழேயும் டேபிள்ல கேண்டில் இருக்கு. எல்லாரும் இப்போ கேண்டிலை ஏற்றி கொண்டு வந்து எல்லோரும் இந்த பக்கமாக மேடையில் நாங்கள் நிற்கிறோம். நம்ம எதிரில் இருக்க நிர்வாகிகள் மெழுகுவர்த்தியை ஏற்றி கொண்டு ரோடு பக்கமாக பார்த்து எல்லாம் அஞ்சலி. பிறகு முடிந்த உடனே 2 நிமிடம் கழித்து அந்த பேனர் அந்த டேபிள் மேல வச்சுட்டு அப்புறம் கலைந்து செல்லணும். 2 நிமிடம் தொடங்குகிறது.
ஏப்பா ஏப்பா யாரும் பேசாதீங்க, யாரும் அமைதியா இருங்க, மௌன அஞ்சலி செலுத்த போறாங்க.
இந்த 22 மாணவ மாணவிகளுக்காக கண்ணீர் அஞ்சலி கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிற ஒரு நிகழ்வை திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் இதே நேரத்தில் இதே நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் மக்கள் பிரச்சனைகளை முன்னெடுத்து அவற்றுக்காக போராடி வெற்றி பெறக்கூடிய கட்சி என்பதை எல்லா காலகட்டத்திலும் நாம் நிரூபித்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்றத்தையும் அரசினால் தங்களது இன்னுயிரை இந்த போராட்ட களத்திற்கு ஆதரவு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அலெக்சாண்டர் அவர்களே,
இங்கே கண்ணீர் செலுத்தப்படுகிறது. இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு டேபிள்களில் மெழுகுவர்த்தி வைக்கப்பட்டுள்ளது. அதை தாங்கள் எடுத்துக்கொண்டு செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீட் தேர்வு ரத்து செய்ய ரகசியம் இருப்பதாக பொய் கூறி ஆட்சிக்கு வந்த
நிறைவேற்றி தர வேண்டும். போய் அந்த டேபிள் மேலேயே வைத்து விட்டு பிறகு மெழுகுவர்த்தியை ஏற்றுங்க. மெழுகுவர்த்தியை ஏற்றி கொண்டு எல்லாரும் ரோட பார்த்த மாதிரி இந்த பக்கமா நில்லுங்க. எதிரில இருந்து கேமரா எடுப்பாங்க. எல்லாரும் மெழுகுவர்த்தி எடுங்க, யாரும் நிக்க கூடாது மெழுகுவர்த்தி இல்லாம. பக்கத்துல ஆள் மேல படக்கூடாது. எல்லாரும் மெழுகுவர்த்தியை ஏற்றிக்கொண்டு வடக்கு போறதார போல மெழுகுவர்த்தியை தூக்கி பிடித்து நில்லுங்கள். வெளிச்சம், மெழுகுவர்த்தியுடைய வெளிச்சம் மு.க. ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும். அமைதி, அமைதி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நிகழ்வை பார்த்து திரு மு.க. ஸ்டாலின் வந்து மன வந்து முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும்.
இல்ல இல்ல, லைட் வேணாம், லைட் இல்ல.